வணக்கம் நண்பர்களே. இந்த தமிழ் குறித்து உங்களோடு பேச தொடங்கியிருக்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது உலக புகழ்பெற்ற ஒரு வாசகம் என்றே சொல்லலாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர். கணியன் பூங்குன்றன் அவர்களுடைய இந்த வாசகம் ரொம்ப உலக புகழ்பெற்ற வாசகம். உலகத்தின் பல அரங்குகளிலே இந்த வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கிறது, பதிய வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். சரி, இந்த பாட்டு அப்படி என்ன சொல்லுது? எனக்கு தெரிந்து சில வெளிநாடுகளில் அல்லது பல இடங்களில் வீடுகளில் சில வாசகங்களை பொறித்து வைத்திருப்போம், அழகாக தொங்க விட்டிருப்போம். எனக்கு தெரிந்து ஒவ்வொருவர் வீடுகளிலும் இந்த வாசகங்களை, இந்த பாடல் வரிகளை அழகாக அச்சிட்டு தொங்க விடலாம். அல்லது யாருக்கேனும் பரிசளிக்க விரும்பினால் இந்த வாசகங்களை அச்சிட்டு பரிசளிக்கலாம் அப்படின்னு நான் அடிக்கடி நினைப்பதுண்டு. அந்த பாட்டை முழுசாக ஒரு முறை பார்த்துருவோம் வாங்களேன். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாதென்றலும் இலமே மின்னொடு வானம் தன்துளி தலையி ஆனாது கல்பொருது இறங்கும் மல்லர் பேரியாற்று நீர்வழிப்படுவும் புனை போல ஆருயிர் முறைவழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே அப்படின்னு சொல்கிற இந்த கணியன் பூங்குன்றன் அவர்களோட அருமையான பாடல் இந்த பாடல். இது என்ன சொல்லுது? யாதும் ஊரே யாவரும் கேளிர். எல்லா ஊரும் எங்கள் ஊர் தான் சார், எல்லா உறவுகளும் எங்களுடைய உறவுகள் தான் சொல்லுகிற இந்த எடுத்த எடுப்பிலேயே இதை சொன்ன உடனேயே நமக்கு எவ்வளவு ஆச்சரியமிக்க வரிகள், எவ்வளவு மானுடம் சார்ந்த மனிதநேயம் சார்ந்த வார்த்தைகள் பாருங்கள். உலகத்தில் இருக்கிற நீ யாராக வேணா இருக்கலாம், எந்த நாடு வேணா இருக்கலாம், அல்லது எந்த மொழி, எந்த தேசம், எந்த இனம், எந்த மதம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் என்னுடைய உறவினர்கள் தான் என்று சொல்லுகிற இந்த தமிழனினுடைய உலக பொதுமறையான இந்த எண்ணம் இருக்கு பாருங்க. இதுதான் இதை உலக அளவில் கொண்டு சேர்த்தது. சொல்கிறாரு, எல்லா ஊரும் எங்கள் ஊர் தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் எனக்கு உறவுகள் தான் என்று சொல்லுகிற போது எவ்வளவு அற்புதமான வார்த்தை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நீ உனக்கு ஒரு நல்லது வருது, கெட்டது வருது அப்படின்னா அதுக்கு நீ தான் காரணம், அடுத்தவங்க மேலே குறை சொல்லாத, நீ தான் உனக்கு, நீ செய்கிற செயல் தான் உனக்கு திரும்பி வருதுன்னு சொல்கிறார். நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன, துன்பமும் அதன் தீர்வும் கூட அதுபோல் தான். உனக்கு ஒரு துன்பம் வருதுன்னா கூட அது கூட அப்படித்தான். சாதலும் புதுவது அன்றே அப்படின்றார். எவ்வளோ அருமையான வாசகம் பாருங்க.
செத்து போகிறது இருக்குதே, இந்த சாவு இருக்குதே, அது ஒன்றும் புதுதில்லை. ஏன்னா இந்த உலகத்தினுடைய இயற்கை, பிறக்கிற ஒவ்வொருவரும் இறக்க வேண்டும் என்பது இயற்கை. அதனால் சாவு என்பது ஒன்றும் புதுசு இல்லை. அதுபோல் வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே, வாழ்க்கை இனியது அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடாதுங்கிறார். இந்த வாழ்க்கை ரொம்ப இனியதுன்னு ஒரே கொண்டாட்டமாக ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காத, அப்படி கிடையாது அப்படின்னு அதையும் சொல்கிறார். இன்னாது என்றலும் இலமே மின்னொடு. அதுபோல் இந்த வாழ்க்கையில் இருந்து விலகி ஏற்கும் துறவு கொடியது என்று சொல்வதும் தவறுங்கிறார். அப்போ இந்த வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வந்து அல்லது வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பு இல்லாமல் பற்று விட்டுட்டு துறவு மேற்கொள்வதற்கு பாருங்க, அதுவும் வந்து கொடியதுன்னு சொல்ல முடியாது, அதுவும் ஓகே தான் அப்படிங்கிறார். வானம் தன் துளி தலை ஆனாது. வானம் வந்து மின்னல் வெட்டும் மழையாய் குளிர்ந்த துளிகளை பெய்கிறது. கல் பொருது இறங்கும் மள்ளல் பேரியாற்று, அதாவது கல் மண் அப்படின்னு எல்லாத்தையும் புரட்டி எடுத்துக்கிட்டு வரும் பாருங்க அந்த ஆறு, அந்த ஆற்றில் சிக்கி இருங்க அடுத்த வரி, அந்த ஆற்றில் சிக்கி நீர் வழி படுவும் புனை போல் ஆறுயிர். அந்த அந்த தடத்தில் போகும் புனையை, அதாவது மிதவை, சிறிய படகு, அப்படிதான் இந்த உயிர் இயக்கம். ஒரு ஆறு வந்து ஓடுது, அது மேலே ஒரு சின்ன படகு அந்த ஆற்றின் போக்கில், தண்ணியின் போக்கில் அப்படி இப்படி ஆடி ஆடி போகுது பாருங்க, அது மாதிரி தான் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார். முறை வழி படுவோம் என்பது திறவோர், முன்னர் இட்ட முறை வழியே போகத்தான் செய்யும், நீதி வழிதான் அது இயங்கும் என்று வாழ்க்கையின் திறம் அறிந்தவர்கள் சொல்லுவார்கள். அப்படி ஒரு அந்த படகு எப்படி அந்த தண்ணி மேலே மெல்ல மெல்ல அப்படியே அதன் போக்கில் போகுதோ அப்படி தான் இந்த வாழ்க்கை. இது எல்லாமே முன்னையே திட்டமிட்டபடி ஒரு நியதியின்படி ஒரு ஒழுங்கில் இயங்குது. அதனால் இந்த வாழ்க்கையினுடைய இன்ப துன்பத்தை, பிறப்பு இறப்ப இதெல்லாம் பார்த்து மயங்காத, வாழ்க்கை எங்கே அழைத்து கொண்டு போகிறதோ அதன் போக்கில் அமைதியாக போய்கொண்டிரு என்று என்னுடைய முன்னோர்கள் சொன்னார்கள், வாழ்க்கையின் திறம் அறிந்தவர்கள் சொல்லுவார்கள்னு சொல்றார். காட்சியின் தெளிந்தனம் மகளின், ஆகவே இந்த தெளிவு, வாழ்க்கை பற்றிய இந்த புரிதலும் தெளிவும் எங்களிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற காரணத்தினால் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேனர். இந்த காட்சியில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால, இந்த பேருண்மையை நாங்கள் அனுபவத்தால் கண்டு தெளிவு பெற்ற காரணத்தினால் பெரியவர்களை கண்டு நாங்கள் வியப்பது இல்லை, சிறியவர்களை கண்டு இகழ்வதும் இல்லைன்னு சொல்கிறான். அப்போது அறிவிலோ செல்வத்திலோ பிறப்பிலோ நம்மை விடவும் மேலானவர் என்று சொல்லக்கூடிய எந்த விதத்தினாலும் ஒருவரை பார்த்து நாங்கள் ரொம்ப வியக்கிறதும் இல்லை. அதே போல் நம்மை விட சிறியவர்கள் என்று எந்த விதத்தில் ஒருவர் இருப்பதை பார்த்தும் நாங்கள் அவங்கள இகழ்வதும் இல்லை என்று ஒரு அருமையான பாடலை, இந்த பாடல் உணர்த்துகிற வாழ்வியல் செய்தியை வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, வாழ்க்கையினுடைய நிலையாமையை, அதன் போக்கை, வாழ்வின் போக்கை அதன் போக்கிலேயே போய் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அன்போட, எல்லாரோடையும் அன்போட வாழ்ந்து ஒரு மென்மையான வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கை வாழுங்கள் என்று சொல்லுகிற வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள், வாழ்வின் தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதை புரிந்து கொண்டு பற்றற்று இந்த வாழ்க்கை மேலே ரொம்ப பற்று வைக்காம எல்லாரையும் நேசித்து அன்பா வாழுங்கள் என்று சொல்லுகிற கணியன் பூங்குன்றன் அவருடைய அந்த சிந்தனை உலகளாவிய சிந்தனை. இது தமிழன் கொடுத்த கொடை, தமிழ் கொடுத்த கொடை உலகத்துக்கு என்று எண்ணி எண்ணி நாம் வியக்கிறோம். தொடர்ந்து வியப்போம். நன்றி, வணக்கம்.